Iravu unavu ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவுங்கிற ஒரு விஷயத்தை இனிமேல் மாலை உணவாக மாற்ற வேண்டும். அஞ்சரை மணிக்கு சாப்பிடணும் சார் டின்னரை. ஐந்தரை மணிக்கு நம்ம சாப்பாடு டின்னர் எடுத்துட்டோம்னா சர்க்கரை மிகப்பெரிய அளவுல கட்டுப்படும். எம்ஐடியில பாஸ்டன்ல மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்காங்க, iruvelai unavu எடுப்பவங்க சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம். காலையில ஒன்பது மணிக்கு ஒரு ஃபுட்டு சாப்பிடுங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போதுங்கிறான். ஆனா தமிழர்கள் அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்தி சந்தியில் தான் சாப்பிட்டோம். நடுவுல எப்படி வந்து தெரியல, சாம்பார், ரசம், வடை, அவியல், பொரியல், கூட்டு பொரியல், மத்தியானம் ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறம் ராத்திரி போய் டின்னர், ஒரு கல்யாண வீடு இல்லைன்னா எங்கேயாவது போய் விருந்து உணவுன்னு சாப்பிட்டா வரிசையா இருபது பலகாரம் இருபத்தஞ்சு பலகாரம் சாப்பிட்றோம் நைட்ல. நைட்டில் மிக எளிய உணவு, மிக ஆகச் சிறந்த உணவு கோதுமை ரவை கிச்சடி. எல்லா காய்கறியும் போட்டு கோதுமை ரவை கிச்சடியை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளிகள் இருந்தா, இல்லை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளி வருவதற்கு வாய்ப்பு இருந்தா இரவு உணவு கோதுமை ரவை கிச்சடி, இல்லை சிறுதானிய அடை, இல்லை கோதுமை சப்பாத்திக்கு தால். சார் நான் நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேங்கிறாங்க. நான் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், அவர் சப்பாத்தி தான் சாப்பிட்றாரு. ஆனால் என்னன்னா தொட்டுக்கிறதுக்கு இவ்வளோ ஆன கிரேவி, அது பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு அரைச்சி அதில் உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட் எல்லாம், அதுக்கு பேர். அது உடலை மிகப்பெரிய அளவில் கலோரியை கூட்டும். கோதுமை புல்கா எடுத்தோம்னா கூட வந்து நல்ல தால் மட்டும், தால் கறி மட்டும், பருப்பு மட்டும் வைத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் வைத்துக் கொள்ளணும். நண்பர்களே, நம்முடைய உணவு திட்டத்தில் மிக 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 அக்கறையாக இருக்கணும். ஒரு ஒரு ஸ்பைசஸும் ஏதாவது வகையில நமக்கு ஒரு பயன் கொடுக்கக்கூடியது. அது வெறும் மனம் கொடுக்கிறது மட்டும் இல்லை. அன்னாசி பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தக்கோலம்னு பேரு. பிரியாணிக்கு மேல நட்சத்திர வடிவத்துல வைப்பாங்க. அது வெறும் மனத்துக்காக இல்லை. அந்த அன்னாசி பூ தக்கோலத்தில் இருந்துதான் இந்த ஃப்ளூ காய்ச்சலுக்கு வந்திருக்கிற டாமி ஃப்ளூ மாத்திரையை கண்டுபிடிச்சிருக்காங்க. டாமி ஃப்ளூ எதுல இருந்து வருதுன்னா ஷிகிமிக் ஆசிட். அந்த ஷிகிமிக் ஆசிட் எதுல இருந்து எடுத்திருக்காங்கன்னா அன்னாசி பூல இருந்து எடுத்திருக்காங்க. நம்ம கிட்ட அப்படி எத்தனை விஷயம் இருக்கு. கருஞ்சீரகம் இஸ்லாத்துல வந்து கொண்டாடிய ஒரு பொருள் அப்படின்னா கருஞ்சீரகம் தான். ப்ரொஃபட் என்ன சொல்றாங்க, மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு இதுன்னா அது கருஞ்சீரகம்னு சொல்றாங்க. இன்றைய அறிவியல் ஆய்வு அந்த கருஞ்சீரகம் எப்படி ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்ல உதவி செய்யுது அப்படின்னு ஆய்ந்து அறிந்து சொல்கிறார்கள். இப்போ இன்னைக்கு நடக்கிற ஆய்வுகள் பல புற்றுநோய்களுக்கு ஒரு கூடுதலாக துணையாக காம்ப்ளிமெண்டரியாக பயன்படுத்துறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய் பயன்பட்டுட்டு வருது. சீரக தண்ணி குடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பாக்டீரியாவுக்கும் நல்லது. இப்படி ஏதாவது ஒரு ஸ்பைசஸ் நம்ம உடம்புல, நம்ம உணவு பழக்கத்துல ஒரு குருமாவாகவோ தேநீராகவோ ஒரு விதத்தில் இருந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த இனிப்பு தேசத்திற்குள் நாம் நுழையாமல் இருக்க முதலில் கையில் எடுக்க வேண்டிய விஷயம் நம்முடைய உணவு திட்டம் தான். ரொம்ப இதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு நாளைக்கே போய் காலையில பொங்கல் புளியோதரை அப்படின்னு ஆரம்பிச்சு அதுல பிரயோஜனமே கிடையாது.
கண்டிப்பா நான் இதைத்தான் சாப்பிடுவேன், இப்படித்தான் சாப்பிடுவேன்னு பிடிவாதம் யார் ஒருவர் பிடிக்கிறாங்களோ அவங்க கட்டுப்படுத்திடுவாங்க. எங்கள்கிட்ட வந்து ஒரு மாசத்துக்கு ஐயாயிரம் பேஷண்ட் நாங்கள் எங்கள் ஆஸ்பத்திரியில் எல்லா ஆஸ்பத்திரியும் சேர்த்து பார்க்குறோம். அந்த ஐயாயிரம் பேர்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் டயபெட்டிக் எங்க டேட்டா சொல்லுது. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்ல ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. அந்த முந்நூறு பேரும் ஏதோ நான் மாய மருந்து கொடுத்து கட்டுப்பாட்டில் வைக்கல, மருந்துகளோடு சேர்ந்து மிகச்சரியான உணவு பழக்கம் வச்சிருக்காங்க. நாங்கள் திரும்ப திரும்ப டேட்டா எடுத்து பார்ப்போம், ஏன் இவருக்கு கட்டுப்பாடா இருக்கு, அவருடைய டயட் பிளானிங் கரெக்டா இருக்கும். ஸோ மிகச்சரியான உணவு பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் உடல் பயிற்சி, பிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப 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 முக்கியம். சிறு வயதிலிருந்தே ஆடி ஓடி வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் குழந்தைகள்ட்ட இருக்கணும். மூணாம் கிளாஸ்லயே நீட்டுக்கு சேர்த்து ஜேஇக்கு சேர்த்து அவன் பாதி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கான் கம்ப்யூட்டர் முன்னாடி. எத்தனை வீட்டுல பிள்ளைகள் சென்னையில கிளாஸ் ரூம்லயே எழுதி போட்டிருக்காங்க J E E four A NEET four B அப்படின்னு போட்டிருக்காங்க. எனக்கு அதை பார்த்தாலே கோவம் வருது. குழந்தை பருவத்தில் எதுக்காக இப்படியான ஒரு படிப்பு? பிள்ளைகள் ஓடி ஆடி வளரணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டு பிள்ளைகள் தினசரி ஒரு மணி நேரமாவது விளையாடுறானான்னு பார்க்கணும். சார் அவன் ஒரு பக்கம் போக மாட்டான் சார், அவன் உண்டு அவன் வேலை உண்டு அப்படியே இருப்பான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் ஒரு மனநோயாளியா உருவாயிட்டு இருக்கான்னு அர்த்தம். திரு திருன்னு ஓடிக்கிட்டு இருக்கான், நல்லா ஆடி பாடி மகிழ்ந்திருக்கான்னா அவன் நல்ல குழந்தையாக வெளியே வருவான். நண்பர்களே, குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட வைங்க. சர்க்கரை வியாதி வந்துருச்சு, முதல் விஷயம் நடைப்பயிற்சி. நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கணும், ஒரு மணி நேரம் நடக்கணும் ஒரு நாளைக்கு. நடைன்னா உடனே பத்து பேர் சேர்ந்து கையை காலை ஆட்டிட்டு எல்லாரும் ஒன்னாச்சு, ஏ எடப்பாடி என்ன பண்ணார் தெரியுமா, ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த படம் இப்படிலாம் கதை பேசிட்டு போகாதீங்க. எங்க நான் பல கூட்டத்தில் பார்த்துருக்கேன், பத்து பேர் ஒன்னா நடப்பாங்க ஊர்வலம் போற மாதிரி. அவங்க பேசுறதெல்லாம் மன பதட்டத்தை உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்கு பேரு நடைப்பயிற்சி இல்லை. முடிந்த வரைக்கும் நடைப்பயிற்சியை தனியாக மேற்கொள்ளுங்க. அழகா காதுல எத்தனை விஷயம். உங்களுடைய புத்தக கண்காட்சிக்கு பவா செல்லத்துரை வரார், என்னுடைய காதின் நண்பர் அவர் தான். நான் எப்ப நடக்கும் போதும் அவருடைய கதை ஒன்றை கேட்டுக்கொண்டே நடப்பேன். அவர் ஒரு பெரிய புத்தகத்தை பதினஞ்சு நிமிஷத்துல அழகா சொல்லிடுவார். பெருங்கதையாடல் பேசுவதற்காக வருகிறார். நண்பர்களே, அவசியம் நீங்கள் அத்தனை பேரும் கேட்க வேண்டிய நிறைய நண்பர்கள் வராங்க. முத்துநிலவன் வராங்க, மதுக்கூர் வராங்க, பவா வராரு. ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் இதுல வந்து கேட்கிற விஷயம் பல வகையில உங்க வாழ்க்கையை மாற்றும். குறிப்பா பவா செல்லத்துறையினுடைய கதைகள் பல விஷயத்தை மனசுக்குள்ள அப்படியே உற்சாகத்தை பொங்கி கொடுக்கும். ஒரு நாள் பவா இல்லையா, இன்னொரு நாள் பாவா பாம்பே ஜெயஸ்ரீயோட பாட்டு கேட்பேன், ஒரு நாள் அருணா சாய்ராம் பாட்டு கேட்பேன், ஒரு நாள் வேற ஏதாவது ஒரு போட்காஸ்ட்ல வந்து நாலு பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அதை கேட்டுக்கொண்டு போவேன். அப்படி நீங்கள் கேட்டுக்கொண்டு ஒரு மணி நேரம் நடை, ஆணும் பெண்ணும் கண்டிப்பா நடக்கணும். இது ஒண்ணு. நடந்தா மட்டும் போதுமா? போதாது.
நடைக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிடமாவது உடல் பயிற்சி செய்யணும். தசைகளை வலுவாக்கணும். நல்ல டார்சிப்ளெக்ஷன், நல்ல காலை தட்டி தட்டி காலுக்கு எக்ஸசைஸ் பண்றது, குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் பண்றது, ஹாம்ஸ்ட்ரிங் எக்ஸசைஸ் பண்றது, இப்படியான பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். தினசரி ஒரு பத்து நிமிடம் உடல் பயிற்சி, ஐந்து நிமிடம் நல்ல மூச்சு பயிற்சி. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆக பொக்கிஷமான விஷயம் வந்து நல்ல மூச்சு பயிற்சிகளை பல அறிஞர்கள் சிவானந்தால இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர் மூச்சு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. உலகமே இன்னைக்கு மூச்சு பயிற்சிகளை எடுத்து பல நோய்களுக்கு பரிந்துரையாக செய்து கொண்டிருக்கிறது. அது பிறந்த இடத்தில் நாம் எத்தனை பேர் பயிற்சி செய்கிறோம்னு தெரியல. நம்ம பழகணும். ரெகுலரா சர்க்கரை வியாதி இருக்கா, கபால பாதி பிராணாயாமா, ரத்த கொதிப்பு இருக்கா, சீத்தளி பிராணாயாமா, தூக்கம் வரலையா யோக நித்ரா, இப்படி பல பிராணாயாம பயிற்சிகள் வந்து எல்லாம் சொன்னோடனே இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு போய் தவக்கோலம் பொறுக்கணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு நிமிஷத்துல யூடியூப்ல கத்துக்கலாம். ஐந்தே நிமிடம். எத்தனை விஷயத்தை யூடியூப்ல கத்துக்கிறோம். இதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கத்துக்க முடியாதா? கற்றுக்கொள்ளலாம். அப்படி மூச்சு பயிற்சியை ஒரு ஐந்து நிமிடம் வைத்துக் கொள்ளணும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் போவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் மன அழுத்தம். பல பேருக்கு மகிழ்ச்சிங்கிறதே இல்லை. நல்ல ஒரு இரவுல ஏழு மணி நேரம் தூங்கி காலையில எந்திரிச்சோடனே அப்படி உற்சாகமா எந்திக்கிற மனநிலை இல்லைனாலே மன அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். காலையில எந்திரிச்சோடனே ஐயோ பிரச்சனை விடிஞ்சிருச்சா அப்படின்னு நினைச்சோன்னா நமக்குள்ள தவறு இருக்குன்னு அர்த்தம். இரவு வந்து அடிச்சு போட்ட மாதிரி தூங்கணும். சார் நான் ஒண்ணுக்கு போறதுக்கு மூணு தடவை எந்திப்பேன், அவர் வந்து சுவிட்சை போட்டா எந்திரிச்சிருவேன், அப்படி நம்ம இருந்தோம்னா அதுக்கு வந்து அந்த தூக்கத்திற்கு வந்து பயன் கிடையாது. நல்ல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தங்கு தடையற்ற தூக்கம், அன்இன்டரப்டட் ஸ்லீப் அப்படிம்பாங்க. எந்த தடையும் இல்லாமல் ஏழு மணி நேரம் தூங்கணும். ஏழு மணி நேரம் தூக்கம், முக்கால் மணி நேரம் நடை, பத்து நிமிட உடற்பயிற்சி, ஐந்து நிமிடம் மூச்சு பயிற்சி, கூடவே உணவு பழக்கம் இருந்தால் இந்திய தேசத்தில் இந்தியர்களாவே இருப்போம். இனிப்பு தேசமாக நாம் அதை மாற்ற மாட்டோம்.